ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் நலமாய் சுகமாய் இருக்கும்படி வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆஹ் இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் ஆஹ் ஒரு ஊழியர்களை குறித்து நம்ம பார்க்கலாம் சில பேரை. அதில் ஸ்பெஷலி ஐசக் வாட்ஸ் அப்படிங்கிறவர் குறித்து நம்ம பார்க்கலாம். இவர் வந்து இங்கிலாந்து தேசத்தை சார்ந்தவர். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலில் பிறந்த இவர் தன்னுடைய ஊழியர் நாட்களை நல்ல அழகாக கர்த்தருக்குள்ளே இருந்து செய்து கொண்டு வந்தார். வேதத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா சங்கீத பகுதிகள், பாடல் பகுதிகளை எழுதி அதில் பாடல்களை பாடி மகிமைப்படுத்தினதை பார்க்க முடியுது. தாவீது, ஆசாப், ஏமான், ஏத்தான் அவர்களை கொண்டு பாடல் குழுவை அமைச்சு இசை இசைக்கருவி வாசிக்குள்ள ஏற்படுத்தி ஒரு பெரிய ஒரு டீமை ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த பாடல்கள் வந்து இன்றைக்கும் நாம் படிக்கிறோம், அந்த வார்த்தைகள் நம்ம இன்னையும் உயிரடைய பண்ணுது பாருங்க. அப்படின்னா பாடல் ரொம்ப முக்கியமானது. பாடல்கள் ஜீவனை அடைய பண்ணும். நிறைய பாடல்களை சுகம் அடைஞ்சிருக்கிறாங்க. பாடல்களை பாடும்போது அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. தற்கொலை எண்ணங்கள் மாறி போயிருக்குது, மனக்காயங்கள்லாம் நீங்கிருக்கு. பாடல்கள் அவ்வளவு ஸ்பெஷல் பாருங்க. அப்போது இந்த பாடல் ரொம்ப முக்கியமானது. இந்த ஐசக் வாட்ஸ்ங்கிறவர் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அன்னைய காலங்களில் அந்த பதினாறாம் நூற்றாண்டில் தான் கிறிஸ்தவ சபைகளிலே அப்போ தான் பாடல்களை பாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம் தான், அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. அதில் வந்து ஸ்பெஷலாக இந்த ஐசக் வாட்ஸ் நானூற்றி ஐம்பது பாடல்களை எழுதியிருக்கிறார், ஞான பாடல்களாக. நம்ம இன்றைக்கும் பாரம்பரிய திருச்சபைகளில் ஞான பாடல்கள் வச்சுருப்பாங்க. அது பழைய ஆட்கள் பாடி அதை டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம இந்திய ராகத்தில் சேர்ந்த மாதிரி இருக்கும். அது வந்து அது கேட்டுகிட்டே இருந்தால் ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, அர்த்தம் உள்ளதாகவும் ஒரு பிரசன்னம் நிறைந்ததாகவும் அப்படியே ஒரு ஈர்ப்பு உண்டாகிறத போல இருக்கும் அந்த பாடல்கள். அவருக்கு நிறைய பாடல்களை இவர் எழுதினார். நானூற்றி ஐம்பது பாடல் எழுதியிருக்கிறார். அதில் இவரை என்ன சொல்கிறாங்க, இங்கிலாந்தில் ஞான பாட்டுக்களின் பிதா அப்படின்னே சொல்கிறாங்க இந்த ஐசக் வாட்ஸை. அவ்வளோ சிறப்பாக அவருடைய பாடல் ஊழியத்தை அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்க, சுகமடைஞ்சாங்க, அநேக குடும்பங்கள் மாற்றத்துக்கு நேராய் திரும்பினது. இவருடைய ஊழியம் மிக சிறப்பாக இருந்தது. இதில் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். என்னென்ன பாட்டு நான் சொல்கிறேன். கர்த்தாவே யுக யுகமாய், பகலோன் கதிர் போலும், அப்புறம் வெள்ளங்கி பூண்டு மாட்சியாய், என்னருள் நாதா இயேசுவே போன்ற இது மாதிரி நிறைய பாடல்களை டிரான்ஸ்லேட் பண்ண வச்சிருக்காங்க. ஒரு நாலஞ்சு பாடல் மட்டும் பார்க்க முடியுது. அப்போது பாடல்கள் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. நானே ரட்சிக்கப்பட்டது என்னென்னா பாடல் தான் ரட்சிக்கப்பட்டேன். சும்மா ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி சர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்கவங்க கூட்டிகிட்டு போய் விட்டாங்க. சும்மா விளையாட்டுக்கு போவேன். எதுக்குன்னா பாடல் கேட்கறதுக்கு. அந்த சின்னதாக ஒரு பேண்டு தான் வாசிப்பாங்க, அது கேட்கறதுக்கு அழகாக இருக்கும். இல்லை பேண்டு வாசிக்கிறதும், அந்த டேமரேட் நடிக்கிறதும், இந்த முரசு கொட்டுறதும், அடுத்தது இந்த பாடல்கள் பாடும்போது ஒரு சகோதரன் நல்லா பாடுவார் அவர். அந்த பாடலை கேட்கும்போது அப்படியே மெய் மறந்து கேட்கலாம். சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு அப்படி பிடிக்கும் பாருங்க. பாடல்கள் அநேகரை ஈர்த்து கொண்டு வரும். இன்னைக்கு பெர்க்மான்ஸ் ஐயாவோட ஊழியம் ஒரு ஆலமரத்தை போல பலருக்கு நிழலாக இருக்கிறாரு. பெரிய ஈர்ப்பு இல்லை. இன்றைக்கும் அநேக ஆராதனை வீரர்களுக்கு, ஆராதனை தலைவர்களுக்கு ரோல் மாடலாக இருக்கிறார். டேவிட் ஸ்டூவர்ட் ஸ்டூவர்ட் ஐயா அவர் அவங்க நாடுக்கு போயிட்டாரு. ஒரு பாடல் குழு, ஒரு என்னது ஒரு ஆங்கில அவங்க ஒரு ஆங்கிலேயர் வந்து இங்கே வந்து தமிழ் பாடலில் பாடி ஒரு பெரிய அசைவு உண்டு பண்ணி நல்ல ஒரு டீம் ஆஃப் பண்ணி ஜான் வெஸ்லியெல்லாம் அவங்க டீமில் இருந்தவங்க தான். பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது பாருங்க, அவங்க டீமில் இருந்தவங்க தான். ஓ பாடல் ரொம்ப முக்கியமானது. ஐசக் வாட்ஸ் பாடல் மூலமாக ஒரு பெரிய அசைவை அவர் இங்கிலாந்து தேசத்தில் உண்டு பண்ணார். நீங்களும் முயற்சிக்கலாமே. ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவர். ஐசக் வாட்ஸ் அவருடைய தலைமுறைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இன்றைக்கும் ஆராதனை நல்ல உண்மையான பய கர்த்தருக்கு பயந்த பரிசுத்தமுள்ள ஆராதனை தலைவர்கள் எழும்பணும் ஆண்டவரே. பாடகர்களாய் அல்ல, நல்ல ஆராதனை தலைவர்கள், நல்ல ஸ்பிரிச்சுவல் ஆண்டவரே நிறைந்தவர்களாக எழும்பணும். தேவ மகிமை, தேவ பிரசனத்தை ருசிக்க வைக்கிறவர்களா, தெய்வீக சுகத்தை கொண்டவர்களா எழும்பணும். தேவன் கிரியை செய்யுங்க. இதை பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதி. உங்க பிள்ளைகள் மேல உங்களுடைய கரம் நீட்டப்படணும். அவர்களும் உமக்கென்று எழும்பட்டுமே. கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye.